ஒரு சின்ன உண்மை சொல்றேன். உங்க வாழ்க்கையை மாற்றுறது உங்க திறமை இல்லை. உங்க நேரத்தை எப்படி கையாளுறீங்கன்னு தான். நீங்க படிக்கும் மாணவரா? வேலை பாக்குற ப்ரொஃபஷனலா? நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நாளில் 24 மணி நேரம். ஆனா சில பேர் அந்த நேரத்தாலேயே இந்த உலகத்தையே வெல்லுறாங்க. ஏன் தெரியுமா? சரியான நேர மேலாண்மை. உங்க ப்ராடக்டிவிட்டி யை 30 விழுக்காடு உயர்த்தும் 5 சயின்டிஃபிக் time management hacks. இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை லிட்ரலி மாற்றிடும். Let us மூளைக்கு ஒரு நாளில் ஆயிரக்கணக்கான தாட்ஸ் வரும்.
நம்ம
இந்த தாட்ஸ் ஐ அப்சார்ப் பண்ணுறது பிரெயின்க்கு ஓவர்லோட் ஆகும். இதனால் கிளாரிட்டி குறைகிறது. நியூரோசயின்டிஸ்ட் சொல்றாங்க, முதல்ல எல்லா தாட்ஸ் ஐயும் கேப்சர் பண்ணணும். நோட் ஆப், டயரி அல்லது ஸ்டிக்கி நோட்ஸ் பயன்படுத்தலாம். இது எண்ணங்களை ஒரே இடத்தில் சேகரிக்க உதவுகிறது. பின்னாடி ஸ்டெப் 2, இன்டெரகேட். ஒவ்வொரு டாஸ்க்கும் ஸ்கோர் கொடுக்கணும். 90 டு 100 மிக முக்கியம். இப்பவே செய். 50 டு 80 முக்கியம், ஆனால் அவசரம் இல்லை. போஸ்ட்போன். 0 டு 40 delete. நேரத்தை வீணாக்கும். இதுதான் நியூரோசயின்டிஸ்ட் சொல்லுறது. Decision making clarity increases by 30 விழுக்காடு. இதனால் முக்கியமான முடிவுகளை எடுக்க எளிதாக இருக்கும். இந்த ப்ரோசஸ் ஐ தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தினால் ப்ராடக்டிவிட்டி யும் ஃபோக்கஸ் யும் அதிகரிக்கும். இதுதான் உலகத்திலேயே most powerful productivity tool. Time boxing என்பது உங்கள் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்க உதவும் ஒரு திறமையான உத்தியாகும். ஒரு டாஸ்க்கு ஒரு டைம் பாக்ஸ் டிசைட் பண்ணுங்கள். அந்த பாக்ஸ் குள் நீங்கள் அந்த டாஸ்க் ஐ முடிக்க வேண்டும். அந்த நேரத்துக்கு வெளியே அந்த டாஸ்க் கு இம்பார்ட்டன்ஸ் இம்மி இல்லை. உதாரணமாக, YouTube editing 1 hour box. Homework 45 minutes box. Study 90 minutes box. ஏன் இது வேலை செய்கிறது? Parkinson's law: work expands to fill the time available. Time box போட்டுட்டீங்கன்னா உங்கள் பிரெயின் ஆட்டோ ஃபோக்கஸ் மோட்க்கு போயிடும். ஒரு டைம் பாக்ஸ் 60 முதல் 90 வரை மினிட்ஸ் மேக்ஸ். இதுக்கு மேல பிரெயின் டயர்ட் ஆகிடும். டைம் பாக்ஸிங் மூலம் ப்ராடக்டிவிட்டி அதிகரிக்கும், ஃபோக்கஸ் ஷார்பன் ஆகும் மற்றும் ஸ்ட்ரெஸ் குறையும். இந்த டெக்னிக் ஐ இன்று முயற்சிக்கவும், உங்கள் ப்ராடக்டிவிட்டி யை மாற்றுங்கள். நீங்கள் ஒரு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ண 10 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறதா? அப்படியானால் என்ன நடக்கும்? இந்த சூழ்நிலையை பார்த்தால் நீங்கள் மிக முக்கியமான 20 விழுக்காடு டாஸ்க்ஸ் ஐ மட்டும் கவனம் செலுத்துவீர்கள். அந்த 20 விழுக்காடு தான் 80 விழுக்காடு முடிவுகளை வழங்கும். இது பரேட்டோ பிரின்சிபல் அல்லது 80/20 ரூல் என்று அழைக்கப்படுகிறது. நேரத்தை பெரிதாக சேமிக்க வேண்டுமா? தினமும் காலை 5 நிமிடம் போதும். உங்கள் நாளை எழுதுங்கள். முதலில் மிக முக்கியமான வேலைகளை பட்டியலிடுங்கள். இது உங்கள் நாளின் முதன்மை நோக்கத்தை தெளிவாக காட்டும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்த வேலைகளை சேர்க்கவும். முடிவில் நீங்கள் நேரம் இருந்தால் செய்ய வேண்டிய வேலைகளை பட்டியலிடுங்கள். இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் செயல்திறனை அதிகரிக்கவும். இந்த முறையை தினமும் பயன்படுத்தினால் உங்கள் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். இது ப்ராடக்டிவிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் பயன்படுத்தும் ரகசியம்.
இன்று முதல் இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் நாளை சிறப்பாக திட்டமிடுங்கள். கஷ்டமான டாஸ்க் செய்யும்போது டிஸ்ட்ராக்ஷன் தான் நம்ம மிகப்பெரிய enemy. Productivity experts சொல்லுறாங்க, சினிமா மோட் ஆன். சினிமா பார்க்கும்போது நாம எதையும் செக் பண்ண மாட்டோம். அதே மாதிரி mobile bottle mode, turn upside down, laptop focus mode, screen notifications off 25 முதல் 30 வரை மினிட்ஸ் டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ ஒர்க். இதுக்கு பெயர் டீப் ஒர்க். ஒரே டாஸ்க் மீது அன்இன்டரப்டட் ஃபோக்கஸ். இந்த 1 hour வேலை 3 ஹவர்ஸ் நார்மல் வேலைக்கு சமம். இதை பயன்படுத்தி ப்ராடக்டிவிட்டி யை அதிகரிக்கலாம். இதில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமல் கான்சென்ட்ரேட் பண்ணுவது முக்கியம். டீப் ஒர்க் இல் மைண்ட் செட் ஐ ஷார்பன் பண்ணலாம். அதனால் டாஸ்க்ஸ் ஐ விரைவாகவும் திறமையாகவும் முடிக்க முடியும். சினிமா போல ஒரு ஃபோக்கஸ் இல் இருக்கும்போது ப்ராடக்டிவிட்டி யும் அதிகரிக்கும். இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் வேலைகளை எளிதாக முடிக்கும். எல்லாருக்கும் ஒரு டைமிங் இருக்கும், ஒரு ஐடியா வரும், ஆனால் டிலே பண்ணுறோம். அந்த டிலே தான் மோட்டிவேஷன் ஐ கொல்லுறது. Don't think, just do rule என்றால் எதையும் செய்ய 5 செகண்ட்ஸ் தான் உண்டு. கவுண்ட் செய்யுங்கள்: 5, 4, 3, 2, 1, start working. இந்த ஸ்மால் ட்ரிக் procrastination ஐ நசுக்கும் பவர்ஃபுல் ஹேக். நம்ம பிரெயின்க்கு ஓவர் திங்கிங் டைம் கொடுக்காம இன்ஸ்டன்ட் ஆக்ஷன் எடுக்க வைக்கிறது. இந்த ரூல் ஐ பின்பற்றினால் ஐடியாஸ் ஐ உடனே செயல்படுத்த முடியும். ஒரு ஐடியா வந்தால் அதை நிறைவேற்றுவதற்கான முதல் படி எடுங்கள். சில நேரங்களில் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறோம், ஆனால் அந்த ஆக்ஷன் தான் வெற்றிக்கு வழிகாட்டும். அதனால் எந்த ஒரு ப்ராஜெக்ட் ஐ தொடங்குவதற்கு முன் அதிகமாக சிந்திக்க வேண்டாம். இந்த "Don't think, just do" விதியை கடைபிடிக்கவும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காணுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நடவடிக்கையும் உங்கள் வெற்றிக்கு ஒரு படி அருகில் கொண்டு செல்லும். அதனால் இன்று முதல் இந்த விதியை பின்பற்றுங்கள். 5, 4, 3, 2, 1, start working. ஒரு இன்சேன் ஹேக். நம்ம பிரெயின்க்கு மல்டி டாஸ்கிங் ரொம்ப வர்ஸ்ட். அதனாலே சயின்டிஸ்ட் சொல்லுறாங்க, டெடிகேட்டட் டேஸ் சிஸ்டம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தீம் அசைன் பண்ணுங்க. உதாரணமாக, Monday study day, Tuesday project day, Wednesday learning day, Thursday English practice, Friday revision, Sunday planning. இந்த டெடிகேட்டட் டேஸ் சிஸ்டம் மூலம் கான்டெக்ஸ்ட் ஸ்விட்சிங் குறையும். ஒரே நாளில் பல விஷயங்களை செய்ய முயற்சிக்காததால் பிரெயின் எனர்ஜி சேவ் ஆகும். இதனால் டீப் ப்ராடக்டிவிட்டி கிடைக்கும். ஒரே நாளில் ஒரே விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுவதால் ஃபோக்கஸ் அதிகரிக்கும். இந்த முறையை பின்பற்றினால் உங்கள் ப்ராடக்டிவிட்டி டிரமாட்டிக்லி இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் பிரெயின்க்கு கிளாரிட்டி கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் குறையும். இந்த டெடிகேட்டட் டேஸ் சிஸ்டம் உங்கள் ருட்டீன் ஐ ஸ்ட்ரக்சர் செய்ய உதவும். இந்த டிப் ஐ இன்று முதல் முயற்சி செய்யுங்கள்.